யாருக்கெல்லாம் பட்டா கிடைக்கும்? தமிழக அரசு வெளியிட்ட புதிய அறிவிப்பு. அமைச்சரவை முடிவின்படி ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்குவது தொடர்பான விரைவான வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ஆட்சேபம் இல்லாத புறம்போக்கு நிலங்களில் வசிக்கும் எண்பத்தாறாயிரம் பேருக்கு அடுத்த ஆறு மாதங்களுக்குள் பட்டா வழங்கப்படும் என்று முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் நடந்த தமிழக அமைச்சரவைக் கூட்டத்தில் முடிவு செய்யப்பட்டது. இதனை செயல்படுத்தும் விதமாக வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின்படி பயன்பாட்டில் உள்ள, பயன்பாட்டில் இல்லாத தரிசு நிலங்கள், கல்லாங்குத்து, புறம்போக்கு, கிராம நத்தம், அரசு நஞ்சை மற்றும் புஞ்சை மற்றும் பிற புறம்போக்கு நிலங்களில் வசிப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். நீர்நிலைகள், கோவில், வழிபாட்டுத்தலம் மற்றும் வக்பு வாரியத்தின் பட்டா நிலங்கள், ஒன்றிய அரசு நிலங்கள் ஆகியவற்றில் வசிப்பவர்கள் இந்த திட்டத்தின் கீழ் பட்டா பெற முடியாது. மாவட்ட தலைநகரம் மற்றும் மாநகராட்சிகளின் புற எல்லையில் இருந்து பதினெட்டு கிலோமீட்டர் சுற்றளவு மற்றும் நகராட்சி, பேரூராட்சி ஆகிய பகுதிகளின் புற எல்லையில் இருந்து எட்டு கிலோமீட்டர் சுற்றளவில் உள்ள பெல்ட் ஏரியாவில் இருப்பவர்களுக்கு பட்டா வழங்கப்படும். மாநில அளவில் இந்த திட்டத்தை செயல்படுத்த தலைமைச் செயலாளர் தலைமையில் பல்வேறு துறை செயலாளர்கள் கொண்ட குழுவும், மாவட்ட அளவில் ஆட்சியர் தலைமையில் பல்வேறு துறை அலுவலர்கள் கொண்ட குழுவும் அமைக்கப்பட்டுள்ளது. பொதுமக்கள் கிராம நிர்வாக அலுவலரிடம் விண்ணப்பத்தை சமர்ப்பிக்கலாம். ஆதார் அட்டை, ரேஷன் அட்டை, மின்சார கட்டண ரசீது, கேஸ் இணைப்பு புத்தகம், வாக்காளர் அடையாள அட்டை, சொத்து வரி ஆகிய ஆவணங்களுடன் விண்ணப்பிக்கலாம். கிராம நிர்வாக அலுவலர் இந்த விண்ணப்பங்களை சரிபார்க்க வேண்டும். இதன் பிறகு மாவட்ட ஆட்சியரின் கீழ் அமைக்கப்பட்ட குழு, தாலுகா அளவிலான குழு நிலத்தை நேரடியாக ஆய்வு செய்ய வேண்டும். இந்த ஆய்வின் தகவலின் அடிப்படையில் மாவட்ட அளவிலான குழுவில் வைத்து நடவடிக்கை எடுக்க வேண்டும். மூன்று லட்சம் மற்றும் அதற்கு குறைவான ஆண்டு வருமானம் உள்ள குடும்பங்களுக்கு இலவசமாக பட்டா வழங்கப்படும். மூன்று லட்சத்திற்கு அதிகமான ஆண்டு வருமானம் உள்ள சொந்த வீடு இல்லாதவர்கள் அந்த நிலத்தின் மதிப்பை செலுத்தினால் பட்டா வழங்கப்படும். தொடக்க கட்ட ஆய்வின்படி சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு மற்றும் மாநிலத்தில் பிற பகுதிகளில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு மற்றும் மொத்தம் எண்பத்தாறாயிரத்தி இரநூத்தி எழுபத்தொரு பட்டா வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். இந்த சிறப்பு பட்டா வழங்கும் திட்டம் டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அமலில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.